அம்மா ஸ்கூலுக்கு சேர்த்து எங்க அக்கா ஸ்கூலுக்கு.
ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
மூணாவது.
மூணாவதா? எந்த ஸ்கூலு?
Government school.
Government ஸ்கூலா? சரி, நீங்க படிச்சு என்ன ஆக போறீங்க?
படிச்சு நான் போலீஸ் ஆகிறேன்.
போலீஸா? ஏன் எல்லாத்தையும் அடிக்க போறீங்களா?
இல்ல.
அப்புறம் ஏன் போலீஸ் ஆகுறீங்க?
இந்த நாட்டுக்கு குழந்தைகளை திருடி குழந்தைகளை கடத்திட்டு போறவங்களுக்கும் பெண்கள் தப்பா நடக்கிறதுக்கும் தட்டி கேட்கறதுக்கும் போலி நான் போலீஸ் ஆகுறேன்.
அதுக்காக போலீஸ் ஆவீங்களா? சரி, தட்டி கேட்பீங்க. வேற என்ன செய்வீங்க? மக்களுக்கு நல்லது செய்வீங்களா?
ஆமா.
மக்களுக்கு என்ன நல்லது செய்வீங்க?
இந்த சமுதாய மக்களுக்கு உதவி செய்ய நான் வந்து போலீஸ் ஆகிறேன்.
நன்றி.
நன்றி.
என்ன படிக்கிறீங்க?
Second standard.
Second ஸ்டாண்டர்டா? எந்த school?
Green Park Matriculation School.
Green. ஓ, நீங்க படிச்சு என்ன ஆக போறீங்க?
பெருசாகி டாக்டர் ஆக போகிறேன்.
ஏன் டாக்டர் ஆகுறீங்க?
எல்லா வீடையும் நான் காப்பாற்றுவேன். எல்லாருக்கும் நான் மருத்துவம் பார்க்குவேன்.
எல்லா உயிரையும் காப்பாத்துவீங்க. அப்ப கண்டிப்பா படிச்சு டாக்டர் ஆயிருவீங்க.
ஆ.
நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
இருக்கு.
எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு?
ரொம்ப ரொம்ப இருக்கு.
சரி, வாழ்த்துக்கள். சரியா? எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
தேர்டு.
தேர்ட் ஸ்டாண்டர்டா? சரி, நீங்க படிச்சு என்ன ஆகுவீங்க?
டாக்டர்.
சரி, காசு இல்லாதவங்க எல்லாம் வருவாங்கல்ல, காசு வச்சிருக்க மாட்டாங்க, இந்த பாட்டிகள் தாத்தா பாட்டி எல்லாம் இருப்பாங்கல்ல, நீங்க டாக்டர் ஆயிட்டீங்க, அவங்க உங்கள்ட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க.
ம்.
அப்ப அவங்க கிட்ட காசு வாங்குவீங்களா இல்ல வேணான்னு விட்டுருவீங்களா?
வேணான்னு
ஏன் வேணான்னு விட்டுருவீங்க?
அவங்கள்ட்ட காசு இல்லை.
காசு இல்லாதனால, அவங்க பாவம்னாலயா?
ம்.
ஆனா காசு நீங்க கொடுங்கன்னு கேட்க மாட்டீங்களா?
கேட்க மாட்டேன்.
எத்தனாவது படிக்கிற?
ஒன்னாவது.
ஒன்னாவதா? எந்த ஸ்கூலு?
பூச்சனாக்குப்பட்டி.
பூச்சி நாய்க்குப்பட்டியா? சரி, நீ படிச்சு என்ன வாடா ஆகுவ?
போலீஸ்.
போலீஸா? சரி, போலீஸ் ஆகி நீ என்ன பண்ணுவ?
ஹெல்மெட் போடாதவங்களுக்கு தண்டனை கொடுக்குவேன்.
தண்டனை கொடுப்ப. வேற என்ன செய்வ?
மக்களுக்கு பாதுகாப்பா இருக்குவேன். மக்களுக்கு உதவி செய்வேன்.
அதனால போலீஸ் ஆகுறியா?
ம்.
சரி, நன்றி.
நன்றி. அம்மா ஸ்கூலுக்கு சேர்த்து எங்க அக்கா ஸ்கூலுக்கு.
சரி, அங்க இது கொடுத்தாங்களா முட்டை?
இல்ல, குடுக்கல.
என்னடா எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க, உனக்கு கொடுக்கலையா முட்டை அப்ப? சரி, உனக்கு சத்தம் ஆ
நான் பாவல. டீச்சர் முட்டை கொடுக்காம உள்ள
சரி, சத்து மாவு கொடுத்தாங்களா இல்லையா?
சத்துமா கொடுக்கல.
அதுவும் உனக்கு கொடுக்கலையா?
ஆ.
நீ கேட்டியா சத்து மாவு கொடுத்தாங்களா இல்லையான்னு?
கேட்கல.
ஏன் கேட்கல? நீ கேட்கணும்ல எனக்கு சத்து மாவு முட்டை கொடுங்கன்னு.
தரவே மாட்டேங்கிறாங்க டீச்சர்.
சரி, நாளைக்கு வந்து மாமா கேக்குறாங்க, சரியா?
ஆ.
சரி
ம். அ, இ, ஈ.
சரி, ஏதாவது சொல்லு.
இ, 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 உ.
ஆ
ஏ, ஏ, ஐ, ஐ.
சரி, ஒன் டூ த்ரீ சொல்லு.
சித்தி.
ஒன் டூ த்ரீ சொல்லு.
சித்தி.